சேலம் களரம்பட்டி பகுதியில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் மறைந்த நாள் முதல் 52 வாரமாக ஒவ்வொரு வாரமும் 500 பேருக்கு அன்னதானம் இன்று மதியம் 2 மணி அளவில் வழங்கப்பட்டது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கடந்த டிசம்பர் 2023ஆம் ஆண்டு 28ஆம் தேதி உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். இந்த நிலையில் சேலம் மாநகர் மாவட்டத்தில் கேப்டன் விஜயகாந்த் இறந்த நாள் முதல் இன்று வரை வாரந்தோறும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் சேலம் மாநகர் தேமுதிக சார்பில் களரம்பட்டி பகுதியில் 52வது வாரமாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. கிச்சிபாளையம் பகுதி செயலாளர் MP Vijay ஒருங்கிணைப்பில் 52 வாரமாக ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் ஏற்பாட்டில் கிச்சிபாளையம் பகுதி துணைச் செயலாளர் ஆசை தம்பி ஏற்பாட்டில் சிறப்பு அழைப்பாளராக கழக கொள்கை பரப்பு செயலாளர் அழகாபுரம் மோகன்ராஜ், மாநகர மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு கேப்டன் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவரும் கேப்டன் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் 500 பேருக்கு ஏழை எளிய மக்களுக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநகர் மாவட்ட அவைத்தலைவர் செல்வகுமார், பொதுக்குழு உறுப்பினர் எஸ் நாராயணன், ஆரோக்கியம், கேப்டன் மன்ற செயலாளர் பன்னீர்செல்வம், தொழிற்சங்க துணைச் செயலாளர் வடிவேல், சிவாய்பேட்டை பகுதி செயலாளர் தக்காளி ஆறுமுகம், 44வது வார்டு செயலாளர் கோபால், 44வது வார்டு வர்த்தக அணி ஆரோக்கியசாமி, முஸ்தபா, சத்தியமூர்த்தி, மணி, வடிவேல், ஷெரீப், இளையராஜா, சேட்டு, பன்னீர், 32வது வார்டு செயலாளர் விஸ்வநாதன், குகைப்பகுதி சண்முகம், கிருஷ்ணன், தியாகு உள்ளிட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.